என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு வரப்போகிறது. உன்னுடைய கண்ணீருக்கும் பதில் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, உனக்கான நேரம் வரும் வரை நீ காத்திருக்க வேண்டும் என்று நான் சொல்லியிருந்தேன் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. இது உன்னுடைய நேரம். நீ நினைத்தது எல்லாம், ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு நிறைவேறும் காலம். என் தங்கமே, நீ என்னிடத்தில் வந்து, அப்பனே, நான் நிறைய வேதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டேன், இனியும் என்னால் எதையும் தாங்கிக் கொள்ள முடியாது என நீ வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? அதை அறிந்து கொண்டுதான் உன் அப்பன் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த 2024ஆம் வருடம் இன்றோடு முடிகிறதல்லவா? இன்றோடு உன்னுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் முடியத்தான் போகிறது. நான் கூறுவது நிச்சயமாக நடந்தே தீரும். அதனால் இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். என் பிள்ளையே, நீ மனதளவில் ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்களை எல்லாம் உனக்குள்ளே வைத்துக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? வாழ்க்கை என்றால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில்தான் இப்போது நீ இருந்திருக்கிறாய். உன் வாழ்க்கையில் எத்தனையோ வலிகளையும் வேதனைகளையும் நிம்மதியில்லாத இரவுகளையும் நீ கடந்து வந்து விட்டாய். எத்தனை முறைதான் நானும் இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பை காட்டுவது என்று ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் பார்ப்போமே என்கின்ற மனநிலைக்கெல்லாம் நீ இப்போது கடந்து வந்து விட்டாய். என் தங்கமே, இந்த மனநிலை உன்னை வாழ்க்கையின் நல்லதொரு நிலைக்குத்தான் கொண்டு செல்லப் போகிறது. எல்லோராலும் அத்தனை சுலபமாகவெல்லாம் தன்னுடைய மனதினை மாற்றிக்கொள்ள முடியாது அல்லவா? ஆனாலும் என்னுடைய பிள்ளை நீ எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற துணிவை பெற்றிருக்கிறாய் அல்லவா? அதனால்தான் இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்து பார்த்து விட வேண்டும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எதிர்த்து நின்றுவிட வேண்டும் என்று நீ நினைக்கத் தொடங்கி இருக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்களை நிஜமாக்கி காட்ட வேண்டியது இந்த கருப்பண்ண சாமியினுடைய பொறுப்பு. எத்தனையோ பேர் உன் வாழ்க்கையில் சோதனைகளை எல்லாம் கொடுத்திருக்கலாம். எத்தனையோ பேர் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் யார் எதை உனக்கு செய்திருந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து மீண்டும் நான் நன்றாக வாழ்ந்து காட்டுவேன் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றிவிட்டதல்லவா? என் செல்லமே, அது உன்னுடைய நம்பிக்கையான ஒரு முன்னேற்றத்தை தான் உனக்கு காட்டுகிறது. எதிர்காலத்தில் நீ எப்படி இருக்கப் போகிறாய் என்பதற்கு இது ஒன்றே சாட்சியாகும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் நீ பட்ட வலிகளும் வேதனைகளும் அதனால் உனக்கு கிடைத்த அனுபவங்களும் தான் உன்னை செதுக்கி இருக்கிறது. என் தங்க பிள்ளையே, ஒரு விஷயத்தை மட்டும் உன்னிடத்தில் யாராலும் மறுக்க முடியாது. அது என்ன தெரியுமா? உன்னை போல யாரும் இந்த அளவிற்கு கஷ்டங்களை கடந்து வந்து இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாகவே இருந்தது. நீ யாரையெல்லாம் நல்லவர்கள், நம்பிக்கையானவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களிடத்திலிருந்து துரோகங்களும் உனக்கு அதிகமாகத்தான் இருந்தது. போலியான முகங்களையும் பணத்திற்காக எதையும் செய்ய சில மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் நீ அறிந்து கொண்டாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் இப்படி நடக்கிறது என்று சொல்லிதான் இத்தனை நாளும் நீ மனவேதனையை அனுபவித்து வந்தாய். அதையெல்லாம் கடந்து வந்து விட்ட பிறகு இனிமேல் நம் வாழ்க்கையில் என்னதான் நடந்து விடும், பார்த்து விடலாமே, இந்த வாழ்க்கை இதற்கு மேல் நமக்கு என்ன தந்துவிடப் போகிறது என்று நீ நினைக்க துணிந்து விட்டாய். நிச்சயமாக உன்னுடைய துணிச்சலானது பாராட்டத்தக்கது. இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, மன நிம்மதியோடு நீ நன்றாக வாழத்தான் போகிறாய். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து முயற்சிகள் செய்கிறாயோ அதையெல்லாம் உன்னுடைய முயற்சிகளின் காரணமாக நான் நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கத்தான் போகிறேன். உன்னுடைய சந்தோஷங்களையும் கஷ்டங்களையும் பங்கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு உறவு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கத்தான் போகிறது. தனிமையிலே என்னாலும் இருந்து விடுவோம் என்று நீ நினைத்து கொண்டிருக்காதே. என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையின் சூழ்நிலை மாறும் என்று நீ எப்படி நம்பி இவையெல்லாவற்றையும் செய்கிறாயோ அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல உறவானது உன்னை தேடி வரும் என்பதை நீ மறந்து விடாதே. இப்போது வரை உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களிலெல்லாம் அடிபட்டு மிதிபட்டு எழுந்து வந்திருக்கிறாய் அல்லவா? இனிமேலும் வாழ்க்கை உனக்கு அவ்வளவு கஷ்டத்தை எல்லாம் கொடுக்காது. நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக பதில் இன்று இரவுக்குள் கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வெற்றி உனக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையே தலைகீழாகத்தான் மாறப்போகிறது. உன்னுடைய மனதில் என்னென்ன எண்ணங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அவையெல்லாம் உன்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, இதுவரை நீ யாரை நினைத்து மனம் ஏங்கி தவித்தாயோ அவர்கள் அன்பையும் நீ புரிந்து கொண்டு அவர்களும் உன்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு மீண்டும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத்தான் போகிறாய். என் செல்லமே, அதற்கான காலமும் நேரமும் கூடி வந்துவிட்டது. என் பிள்ளையினுடைய காத்திருப்பிற்கு தகுந்த பலன் கிடைக்கப் போகிறது. இதுவரை உன் மனதிற்குள் என்னென்ன ஓட்டங்கள் எல்லாம் ஓடியதோ அதுவெல்லாம் உனக்கு நல்ல பலனைத்தான் கொடுக்கப் போகிறது. என் தங்கமே, இதுவரை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் பாடமாக எடுத்துக்கொண்டு இதுபோன்று ஒரு விஷயம் இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்று எல்லா சூழ்நிலைகளிலும் நீ விழிப்போடு கவனத்தோடு செயல்பட வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கு வந்த கஷ்டம் வேறு யாருக்கும் வந்துவிடக்கூடாது என்று நல்ல விதமாகத்தான் நீ நினைக்கின்றாய். அந்த அளவிற்கு உன்னுடைய நல்ல குணங்களும் பண்புகளும் இந்த அப்பனை வியக்கத்தான் வைக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நம்மால் முடிந்த உதவிகளை செய்து மற்றவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை காண வேண்டும் என்றுதான் நீ நினைக்கிறாய். இது நாள் வரை யாருடைய வாழ்க்கையையும் கெடுக்க நினைத்தது கிடையாது. உன்னால் முடிந்த உதவிகளைத்தான் மற்றவர்களுக்கு நீ செய்து கொண்டிருக்கிறாய். இத்தகைய நல்ல எண்ணங்களை கொண்ட உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது செய்தவர்களுக்கு நன்மையும் தீமைகள் செய்தவர்களுக்கு தீமையும் நடக்கும் என்பது எல்லோரும் அறிந்த விஷயம்தான் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனநிலையில் இந்த அப்பன் ஏற்படுத்தி இருக்கின்ற மாற்றங்கள் எல்லாம் உன்னுடைய வளர்ச்சிக்காகவும் உன்னுடைய குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள். இதுவரை உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வந்து மன்னிப்பினை கேட்கத்தான் போகிறார்கள். அது மட்டுமல்ல, உன் மீது இருந்த அவப்பெயரானது நீங்கிவிடத்தான் போகிறது. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ எது கிடைத்தால் நீ மகிழ்ச்சியாக இருப்பாயோ அப்படிப்பட்ட விஷயத்தில் நீ உச்சத்தை தொடவும் இந்த karuppan எல்லா விஷயங்களையும் செய்து விட்டேன். என் அன்பு பிள்ளையே, என்னை நம்பிய உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உனக்கு ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கையில் சோதனைகள் இருந்தது உண்மைதான். ஆனால் இந்த வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் தாண்டி இன்று மன உறுதியோடு என் முன்னால் வந்து நிற்கிறாய் அல்லவா? உன்னுடைய உறுதியான இந்த எண்ணங்கள் தான் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லப் போகிறது. ஒவ்வொரு நாளும் என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் மூடி மூடி வைத்து கொண்டு யாரிடமும் சொல்லாமல் என்னிடத்தில் மட்டுமே வந்து நீ கதறி அழுதாய் அல்லவா? அந்த சூழ்நிலைகள் எல்லாம் இனிமேல் மாறப்போகிறது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் செல்லும்போது இந்த வாழ்க்கையின் முழுமையான இன்பத்தை நீ உணரப் போகிறாய். வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தைத்தான் அள்ளி கொடுக்கப் போகிறது. என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் ஒழித்துவிட்டு நேர்மறையான எண்ணங்களை நீ அதிகமாக சிந்திக்கத் தொடங்க வேண்டும். அது மட்டும் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டால் உனக்கு சந்தோஷம் என்பது நிரந்தரமாக மாறிவிடும். என் குழந்தையின் வாழ்க்கையில் இனிமேல் பிரச்சனைகள் ஏற்படாதபடி பார்த்து கொள்ள வேண்டியது இந்த கருப்பனுடைய பொறுப்பு. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற பாரங்கள் எதுவாக இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் என்னுடைய காலடியில் வந்து போட்டுவிடு. என் குழந்தையே, உன்னுடைய செயலை மட்டும் நீ சரியாக செய்து வா. என்னுடைய ஆசிகள் உனக்கு என்றும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இனி எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய அனைத்து வழிகளையும் நான் உடனடியாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னோடு தான் இருக்கிறேன், உனக்குள்ளே இருக்கிறேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நான் உன்னை என் கரம் பிடித்து அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.